ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து ஐந்தாம் திருமொழி நான்காம் பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்போ நாம் மானசீகமாக புறப்படுகிறோம். ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். பெரியாழ்வார் யசோதை, அருகிலே குட்டி கண்ணன், பதினோரு மாசம் நரம்பெடுத்து செங்கிரையாட்டம் ஆடிக்காட்டு என்று பெரியாழ்வார் யசோதையோடு சேர்ந்து நாமும் பிரார்த்தித்தால் கண்ணனும் முரடு பிடிக்கிறான், ஆடமாட்டேங்கிறான். நாம சொல்றோம், உன்னுடைய நாட்டியத்தை காணத்தானப்பா இவ்வளவு தூரம் மானசீகமா ஆயர்பாடி வரைக்கும் வந்திருக்கோம். அப்படி தலையை ஆட்டி ஆட்டி திருக்கைகளை அசைத்து அசைத்து ஒரு திருவடியை ஊன்றி ஒரு திருவடியை உயர்த்தி எங்களுக்காக ஆடிக்காட்டுன்னா அவ்வளவு எளிதில் எவ்வளவு கேட்டாலும் ஆட மாட்டேங்கிறான். உடனே பெரியாழ்வார் யசோதை சொல்றா கண்ணனை பார்த்து, ஏம்பா அந்த தேவர்கள்லாம் உங்ககிட்ட ஒரே ஒரு முறைதானே வேண்டினார்கள், பூமி பாரத்தை போக்க வேண்டும் என்று தேவர்கள் ஒரு முறை பகவான்கிட்ட வேண்டினா. அந்த ஒரு முறை செய்த பிரார்த்தனைக்காக நீ பூமியில கிருஷ்ணனா அவதாரம் பண்ணி, ஐயோ பிறந்த நாள்ல இருந்து ஆரம்பிச்சு எத்தனை அசுரர்களை அழிச்சிருக்க, அப்போ ஒரு பிரார்த்தனைக்கு பல முறை அருள் புரிந்த நீ பல முறை பிரார்த்திக்கிறோம், ஒரு முறை அனுகிரகம் பண்ண மாட்டாயா? ஒண்ணுக்கு பலவாக பண்ணக்கூடியவன் நீ பல முறை செங்கிரையாடு செங்கிரையாடுன்னு சொன்னாலும் ஒரு கால் செங்கீரை ஒரு முறை செங்கீரை ஆடமாட்டாயா என்று கொஞ்சம் செல்லமா கோச்சுண்டு கேட்கறது தான் இந்த நான்காவது பாசுரம். கண்ணன்ட்ட கேள்வி கேட்டுடுவோமா, நீ தேவர்களுக்கு தான் அனுகிரகம் பண்ணுவியா, நாங்கள்லாம் சொன்னா ஆட மாட்டியா? நாலாம் பாசுரம். வானவர் தாம் மகிழ வன் சகடம் உருள வஞ்ச மூலை பேயின் நஞ்சு அமுது உண்டவனே, கானக வல் விளவின் காய் உதிர கருதி கன்று அது கொண்டு எரியும் கருநிற என் கன்றே, தேனுகனும் முரனும் திண்திரல் வெண்ணரகன் என்பவர்தாம் மடிய செரு அதிரச் செல்லும் ஆனை எனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. வானவர் தாம் மகிழ வன்சகடம் உருள வஞ்ச முலைப்பேயின் நஞ்சமுது உண்டவனே, கானக வல்விளவின் காய் உதிரக் கருதி கன்று அது கொண்டு எரியும் கருநிற என் கன்றே, தேனுகனும் முரனும் திண்திரல் வெந்நரகன் என்பவர் தாம் மடிய செரு அதிரச் செல்லும் ஆனை எனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. பெரியாழ்வார் யசோதை சொல்றா, வானவர் தாம் மகிழ, வானவர்னா வானில் வசிக்கக்கூடிய தேவர்கள், வானவர் தாம் மகிழ, அந்த தேவர்கள் சந்தோஷப்படணும், அவ பிரார்த்தனை நிறைவேறணுங்கிறதுக்காக நீ அவதரித்த நாள்லேருந்து அசுரர்களோடு போர் புரிந்து கொண்டே இருக்கிறாயே. துவாபர யுகத்தின் இறுதி பகுதி, பெருமாள் திருப்பார்கடல்ல பள்ளி கொண்டிருந்தார். அப்போ பூமி தேவியோடு எல்லா தேவர்களும் ஒன்று கூடி திருப்பாற்கடல் கரைக்கு போய் அந்த பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணா, துவாபர யுகத்தின் இறுதி பகுதி இப்போ பூமியில அசுரர்கள் எல்லாம் அரசர்கள் வடிவில் பூமியில் பிறந்து விட்டார்கள். அவர்களுடைய எண்ணிக்கை பூமியில ஜாஸ்தியா இருக்கு, பூமி பாரம் ரொம்ப அதிகமாக இருக்கிறது, அதை தாங்க முடியவில்லை. அந்த துஷ்டர்களால தேவர்களான நாங்கள்லாம் கஷ்டப்படுறோம். பகவானே, எப்படியாவது அந்த பூமி பாரத்தை நீதான் போக்கி கொடுக்க வேண்டும். பூமி பாரம்னா ஜனத்தொகை அதிகரிக்கிறதுன்னு அர்த்தம் இல்ல, நல்லோர்கள் எவ்வளவு பேர் இருந்தாலும் அவர்களை தாங்க பூமாதேவி தயாராக இருக்கிறாள். துஷ்டர்களை தான் அவளால தாங்க முடியாது, அதுதான் பாரம். அதனால அந்த பூமி பாரத்தை போக்கி கொடுக்கணும்னு சொல்லி எல்லா தேவர்களும் வந்து வேண்டினார்கள். பகவானே, அந்த தேவர்களின் பிரார்த்தனைக்காக நீ கிருஷ்ணனா வந்து பூமியில திருவவதாரம் பண்ணி அவதாரம் பண்ணதுல இருந்து பூதனை, சகடாசுரன், திருணாவர்த்தாசுரன், அகாசுரன், பகாசுரன், வத்சாசுரன், கபித்தாசுரன், தேனுகாசுரன், அரிஷ்டாசுரன், கேசி, வியோமாசுரன் என இப்படியெல்லாம் எந்தெந்த துஷ்டர்கள்லாம் இருக்காளோ எல்லாரையும் அழித்து அழித்து கடைசியா முராசுரன், நரகாசுரன் வரை அழித்து பூமி பாரத்தை போக்கினாயே. அத்தனையும் எதுக்கு? வானவர் தாம் மகிழ, ஒரே ஒரு முறை பூமி பாரத்தை போக்குன்னு கை கூப்பி வேண்டிய அந்த தேவர்கள் மகிழ்வதற்காக வானவர் தாம் மகிழ நீ என்னென்னவெல்லாம் செய்தாய்? வன் சகடம் உருள, வன்னுன்னா வலிமையானன்னு அர்த்தம். வன் சகடம்னா வலிமையான, சகடம் மாட்டு வண்டி சக்கரம். சகடாசுரன்னு ஒரு அசுரன், கண்ணபிரானுக்கு ஒரு ஆறு மாதம் அல்லது ஐந்து மாதம் பூர்த்தியான சமயம் கண்ணன் தொட்டில்ல படுத்துன்னு இருக்கான். வன் சகடம் வலிமையான மாட்டு வண்டி சக்கர வடிவில் சகடாசுரன்கிற அசுரன் அந்த தொட்டில் மீது மோத வந்தான். அப்ப கிருஷ்ணா நீ என்ன செய்தாய்? உருள, வன் சகடம் உருள, அந்த வலிமையான மாட்டு வண்டி சக்கரம் உருண்டு உடைந்து சுக்குநூறாக விழும்படியாக திருவடியால் உதைத்தாயே. ஐயோ, எவ்வளவு மெல்லிய திருவடி கிருஷ்ணா உனக்கு. அந்த மெல்லிய திருவடியால வன் சகடம், அப்போ மென் திருவடியால் வன் சகடம், வலிமையான கடுமையான அந்த மாட்டு வண்டி சக்கரத்தை பெரியாழ்வார் யசோதை பொங்கும் பரிவோட சொல்றா. அந்த கடுமையான அந்த சக்கரத்தை, கொடுமையான சக்கரத்தை மெல்லிய திருவடியால் உதைத்து உருள, அது உருண்டு விழும்படி செய்தாயே. ஆனா பாட்டுல பாருங்க, உதைத்தங்கிற வார்த்தையே இருக்காது. வன் சகடம் வந்தது, கண்ணன் உதைச்சான் உருண்டு போய் சுக்குநூறு ஆயிடுத்து, அது மட்டும் இருக்கும். உதச்சுன்னு சொல்லலையேன்னா சொல்றதுக்கு கூட பெரியாழ்வார் யசோதைக்கு வலிக்கிறதாம். இவ்வளவு மெல்லிய திருவடியால அப்படிப்பட்ட சக்கரத்தை போய் ஐயோ கண்ணன் திருவடிக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும், அதை நான் மீண்டும் சொன்னால் கூட கண்ணனுக்கு ஒருவேளை அந்த வலி ஞாபகம் வந்துரும், வேண்டாம் அதை சொல்லவே இல்லை. வன் சகடம் உருள, அந்த சகடம் மொத்தமாக உருண்டு கீழே சுக்குநூறாகும்படியாக சகடாசுரனை அழித்தாய். அது மட்டுமா, அதுவாவது அஞ்சாறு மாசம் பிறந்து ஒரு நாலஞ்சு நாள்லயே என்னாச்சுன்னா வஞ்சமுலை பேயின் நஞ்சு அமுதுண்டவனே. இந்த பூத்தனைன்னு ஒரு பேச்சு வந்தா எப்படி வஞ்ச வஞ்சனையோடு வஞ்சிக்க வேண்டும் ஏமாத்தணுங்கிற எண்ணத்துல யசோதை வேஷத்திலேயே வந்தாளாம் பூதனை. தாய் வேஷத்துல வந்தாதானே குழந்தை பால் குடிக்கும். அதனால வஞ்ச வஞ்சிக்க வந்த முலை பேயின் அவளுடைய மார்பகம் இருக்கே அதை வச்சுதான் வஞ்சிக்கிறா. ஏன்னா அதுலதான் விஷத்தை தடவிண்டு வந்திருக்கா. அந்த விஷப்பாலை ஊட்டி குழந்தையை கொல்ல வேண்டும்ங்கிறது திட்டம். அப்படிப்பட்ட வஞ்ச முலை வஞ்சித்து பால் ஊட்ட வந்த பேயின் பூதனை என்ற பேயினுடைய நஞ்சு, அவ விஷத்தை தான் ஊட்டினா. ஆனா அந்த நஞ்சையே என்ன செய்தா என்றால் அமுது உண்டவனே, அந்த விஷத்தை கூட அமுதமாக கருதி உண்டவன் என்றால் ஏற்றுக்கொண்டானா. பரவாயில்ல, எனக்குன்னு அர்ப்பணிச்சு வந்தியா, நீ விஷப்பாலாகவே இருந்தாலும் இத கிருஷ்ணனுக்கே கொடுக்கணும்னு நினைச்சுன்னு வந்துட்டியோ இல்லையோ, சரி விடு, பத்திரம் புஷ்பம் பலம் தோயம்னு நாம் சமர்ப்பிக்கக்கூடியதெல்லாம் எப்படி பகவான் ஏத்துப்பானோ அது போல நஞ்சு அந்த பூதனை விஷத்தையே ஊட்டினா நீயோ ஆசையா அமுதுண்டவனே, அதை அமுதமாக கருதி உண்டு அந்த விஷப்பாலோடு சேர்த்து அவள் உயிரையும் உண்டு, அத்தோடு பூதனையின் மறுபிறவியையும் உண்டு பூதனைக்கு மோட்சத்தை கொடுத்தாயே. அப்போ நாமெல்லாம் என்ன பண்றோம், ஏதோ ஒரு பொருள் பெருமாள்கிட்ட சமர்ப்பிச்சுட்டு இதுக்கு கைமாறா இன்னொன்னு கொடுன்னு கேட்கிறோம். இதுல ரொம்ப கெட்டிக்காரி யாருன்னா பூதனை தானா. அவ கண்ணனுக்கு விஷப்பாலை கொடுத்துட்டு கைமாறா மோட்சத்தை வாங்கிட்டு போயிட்டா. இப்படி பூதனைக்கு கூட அனுகிரகம் பண்ணாயே, அந்த பூதனைய மோட்சத்துக்கு அனுப்பினதுக்கு என்ன காரணம்? அவளும் பூமிக்கு பாரமா இருக்கா, இவளை இங்கேயே உலகியல் வாழ்க்கையிலேயே திரும்ப திரும்ப சுத்த விட்டுட்டு இருந்தா மறுபடி மறுபடி பூமிக்கு பாரமா இருந்துட்டே இருப்பா. வேண்டவே வேண்டாம், டோட்டலா டிரான்ஸ்பர் பண்ணி நித்திய விபூதி வைகுண்டத்துக்கே அனுப்பிடுறேன்னு சொல்லி அந்த பூதனையை அனுப்பி வைத்தாயே, அதுவும் தேவர்களின் பிரார்த்தனைக்காகத்தானே. அப்போ வஞ்ச முலை பேயின் வஞ்சிக்க வந்த விஷப்பால் ஊட்ட வந்த அந்த பூதனை என்ற பேயினுடைய நஞ்சு அமுது உண்டவனே, விஷத்தை கூட அமுதமா நினைச்சு சாப்பிட்டு அவளுக்கு மோட்சத்தை கொடுத்தவனே. இது மட்டுமா, கானக வல்விளவின் காய் உதிர கருதி கன்றது கொண்டு எரியும் கருநிற என் கன்றே. அடுத்து கம்சன் என்ன பண்ணா, கண்ணனை அழிக்க சிங்கிள் சிங்கிளா ஒத்தொத்தரா அசுரர்கள் அனுப்பினா வேலை நடக்கல, டூ இன் ஒன்னு ஒரே நேரத்துல ரெண்டு பேரும் அனுப்புவோம்னு சொல்லி ஒரு விளாம்பழ மரம், அதுல ஒரு விளாம்பழம் காயாக இருக்கக்கூடிய விளாம்பழம், அந்த விளாம்பழ வடிவில் ஒரு அசுரன், அவன் என்ன பண்ணணும்னா கண்ணன் நடந்து போகும்போது அவன் தலையில விழுந்து கண்ணனை அழிக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டி ஒரு அசுரனை அனுப்பியிருக்கான்.
இன்னொரு அசுரன் கன்றுக்குட்டி அசுரன். கிருஷ்ணன் கண்ணுக்குட்டிகள் எல்லாம் மேய்ச்சுட்டே போறான். அந்த கன்றுக்குட்டிக்குள்ளேயே ஒரு அசுரன், அவன் வந்து கிருஷ்ணனை முட்டணும். ஒருவேளை இவாளுடைய திட்டம் எல்லாம் சரியா வந்துருத்துன்னா கண்ணுக்குட்டி அப்படி கிருஷ்ணனை லேசா முட்டி விளாம்பழ மரத்துக்கு கீழே கொண்டு வந்து நிறுத்தணும். அவன் முட்டி அங்க நிறுத்தும் நேரத்துல சரியா அந்த விளாம்பழம் கண்ணன் தலையில விழணும். அது பழமா இருந்தா கூட ரொம்ப வலிக்காதான், காயா இருந்தா தான் வலிக்கும். அதனால காயா இருக்கான் அந்த அசுரன். அப்படி கண்ணனை அழிக்கணும்னு இருவர் திட்டம் தீட்டினார்கள். ஆனா கிருஷ்ணா நீ என்ன பண்ணன்னா முள்ள முள்ளால எடுப்பது போல அசுரனை கொண்டே அசுரனை அழிக்கிறேன் என்று திருவுள்ளம் கொண்டு கானக, கானகம்னா காடுன்னு அர்த்தம், கானக காட்டில் இருந்த வல் விளவின் காய் உதிர கருதி, வல்லுன்னா வலிமையான ரொம்ப ஹார்டா இருக்கு அந்த விளாம்பழம், அதுவும் விளவின் காய், அது பழங்கூட இல்ல, கொஞ்சம் பழுத்தா சாஃப்ட் ஆயிடும், அது காவட்டாவே இருக்கு. ஆகையினால வல் விளவின் காய், வலிமையான காயாக இருக்கக்கூடிய அந்த விளாம்பழம் அது உதிர கருதி, அது கீழே உதிரணும் விழ வேண்டும் என்று திருவுள்ளம் கொண்டு, அவன் மேல இருந்தான்னா நம்ம மேல விழுந்துருவான், நாம் அடிச்சு அவனை கீழே தள்ளிவிட வேண்டும் என்று கருதி கன்றது கொண்டு எரியும். கன்றது கொண்டு இன்னொரு கன்றுக்குட்டி அனுப்பியிருந்தான் இல்லையா கம்சன், அந்த கன்றையே கொண்டு, கன்று அது கொண்டு, அந்த கன்றுக்குட்டியை கையில் எடுத்துக்கொண்டு எரியும். நாமெல்லாம் இந்த கல் அடிச்சு பழம் சாப்பிடுறோம் இல்லையா, கன்றுக்குட்டியையே ஒரு கல்லாக எரியும் கருவியாக பயன்படுத்தி எரியும் அந்த விளாம்பழத்தின் மீது எரியக்கூடிய கருநிற என் கன்றே, கருமை நிறம் கொண்ட என்னுடைய கன்றுக்குட்டியேன்னு கண்ணனை அழைக்கிறாள் பெரியாழ்வார் யசோதை. அப்போ விளாம்பழ அசுரன் இருந்தான் இல்லையா, அவனுக்கு கபித்தாசுரன்னு பேரு. இந்த கன்றுக்குட்டி வடிவில் ஒரு அசுரன் வந்தான் இல்லையா, அவனுக்கு வத்சாசுரன்னு பேரு. கபித்தம்னா விளாம்பழம், வத்சம்னா கன்றுக்குட்டி. கபித்தாசுரன் வத்சாசுரன். கண்ணன் என்ன பண்ணானா, கானக வல்விளவின் காய் உதிர கருதி, காட்டில் இருந்த வலிமையான அந்த விளாம்பழத்தின் காய் அதை கீழே தள்ள கருதி கன்றது கொண்டு எரியும் கன்றுக்குட்டியாகிய வத்சாசுரனையே கொண்டு கபித்தாசுரன் மீது எரியும். எரிஞ்சதும் என்னாச்சுன்னா இந்த கன்றுக்குட்டி அசுரன் ஓங்கி விளாம்பழ அசுரன் மீது மோதினானா, விளாம்பழ அசுரன் செத்து போயிட்டான். விளாம்பழ அசுரன் மீது மோதின வேகத்துல கன்றுக்குட்டி அசுரனும் செத்து போயிட்டான். ரெண்டு பேரும் கீழே விழுந்தார்கள். இதை பார்த்து ரசித்து டூ இன் ஒன்னாக வந்தவர்களை டூ இன் ஒன்னாகவே முடித்த கருநிற என் கன்றே. நீ எப்படி இருக்கன்னா கன்றுக்குட்டி மாதிரிதான்ப்பா இருக்க. ஆனா என்ன ஒண்ணுன்னா பொதுவா அந்த கன்றுக்குட்டிகள்லாம் கொஞ்சம் வெள்ளை நிறத்துல இருக்கும். நீ எப்படி கரு நிற கருமை நிறம் கொண்ட என் கன்றே. பெரியாழ்வார் யசோதை எப்படி கூப்பிடுறா பாருங்க. இந்த குழந்தைகளை கொஞ்சும் போது நமக்கு பொதுவா மனித பெயர்களே நினைவுக்கு வராது, மிருகங்களின் பெயர் தான் நினைவுக்கு வரும். என் கண்ணுக்குட்டி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி இதெல்லாம் சொல்லித்தானே கொஞ்சம் பாருங்க. பெரியாழ்வார் யசோதை சொல்றா, கருநீர என் கன்றே, கருமை நிறம் கொண்ட என் கண்ணுக்குட்டி நீதாண்டா. எதுக்கு சொல்றாளாம், அந்த கண்ணுக்குட்டியை தூக்கி நீ அடிச்சுட்ட, விளாம்பழம் கண்ணுக்குட்டி ரெண்டும் மோதி விழுந்துருத்து.
நல்ல வேளை உன் தலையில விழாம இருந்ததே, கீழே விழுந்த ரெண்டும் என் கண்ணுக்குட்டியான கண்ணன் தலையில விழுந்திருந்தா என்னால தாங்கிக்க முடியாது. நல்ல வேளை நீயும் தப்பிச்ச, அவ ரெண்டு பேரும் போனா பூமி பாரமும் தீர்ந்தது, இதுவும் செய்தாய். அப்ப சகடாசுரனை முடித்தான், பூதனையை முடித்தான், விளாம்பழாசுரன் கன்றுக்குட்டி அசுரன் இருவரையும் முடித்தான். இவை மட்டுமா? மேலே சொல்கிறாள் பெரியாழ்வார் யசோதை, தேனுகனும், தேனுகன்னு கழுதை வடிவில் ஒரு அசுரன், தேனுகாசுரன்னு பேரு. ஆயர்பாடியில பெரிய பனங்காடு, அந்த பனங்காட்டுக்குள்ள போய் பணம் நொங்கு சாப்பிடணும்னு சொல்லி கண்ணனும் நண்பர்களும் விரும்பினார்கள். கிருஷ்ணன் பலராமன் நண்பர்கள் எல்லாரும் போறா. அங்க போனா கழுதை வடிவில் தேனுகாசுரன் ஒருத்தன் உட்கார்ந்திருந்தான். அவனை தூக்கி பனைமரத்தின் மீதே வீசி அந்த துஷ்டனை கொடியவனை அழித்தொழித்தாயே தேனுகனும். அடுத்து முரனும், முராசுரன்னு ஒருத்தன், அவன் யாருன்னா இவன் நரகாசுரனுடைய மந்திரி. நரகாசுரனோடு போரிட வேண்டும் என்று சத்யபாமாவோடு கருட வாகனத்தில் கண்ணபிரான் சென்ற போது வாசல்ல முராசுரன் ஒருத்தன் நிக்கிறான். அவனை உன்னுடைய சக்கராயுதத்தால் அழித்து முராரி என்று பெயர் பெற்றவனே. இன்னைக்கும் கிருஷ்ணனை முராரி முராரிங்கிறோம், முராரி ஸ்வீட்ஸ்ன்னு கூட வச்சிருக்கா. இந்த முராரிங்கிற பேர் எப்படி வந்ததுன்னா முரணை அழித்ததாலே முராரி என்று திருநாமம். அப்படி நரகாசுரனுடைய மந்திரியான முரணை அழித்தாய். அதற்கு மேல இந்த எல்லாருக்கும் தலைவன் கொடிய அசுரன் யாருன்னா நரகாசுரன். அவன் தான் திண்திரல் வெண்ணரகன் என்பவர் தாம் மடிய. திண்திரல்னா மிகவும் வலிமை கொண்ட நரகாசுரன் இருக்கானே, அவன் ரொம்ப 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 பவர்ஃபுல். என்ன காரணம்னா அவன் பெருமாளுடைய மகனாகவே பிறந்தவன். வராக பெருமாள் பூமியை மீட்டார் அல்லவா, அந்த வராக பெருமாளுக்கும் பூமாதேவிக்கும் பிறந்த மகன்தான் நரகாசுரன். உடனே நம்ம ஸ்டாண்டர்ட் டவுட் உடனே கமெண்ட்ல டைப் பண்ண எழுதிருவா, அது எப்படி பெருமாளுக்கு பிறந்த மகன் எப்படி துஷ்டனாக இருக்கலாம்? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நாம எங்க பிறந்தோங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி வளர்கிறோம், யாரோடு கூடியிருக்கிறோம், எத்தகைய நட்பு வச்சுக்கிறோங்கிறது தான் முக்கியம். பிரகலாதன் இரணியனுடைய மகனாகவே பிறந்திருந்தாலும் நாரதருங்கிற முனிவருடைய அனுகிரகம் கிடைச்சது, பக்தனாக விளங்கினான். நரகாசுரன் வராகனுடைய மகனாகவே பிறந்திருந்தாலும் துஷ்டர்கள் தீயவர்கள் அசுரர்களோடு சகவாசம் வச்சுட்டான், நரகாசுரன் என்ற துஷ்டனாக ஆகிவிட்டான். அப்ப நமக்கு என்ன மெசேஜுங்கிறத தான் எடுத்துக்கணும். அப்ப நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, நாம் நல்லோர்களோடு சத்சங்கத்துல இருந்தோம்னா நமக்கும் நல்லெண்ணங்கள் வளரும். இவனை போல துஷ்டர்களோடு கூடினா நமக்கும் அந்த பண்பு தான் வருங்கிற அளவுல புரிஞ்சுக்கணும். அந்த விஷயத்துக்கு வருவோம். திண்திரல், அப்போ மிகவும் வலிமை. இவன் பெருமாளுக்கே மகனாக பிறந்ததுனால இவன் எல்லா அசுரர்களை விட வலிமை மிக்கவன். வெண்ணரகன், வெண்ணரகன்னா வெம்மை, ரொம்ப கொடுமையானவன். அவன் எவ்வளவு கொடுமையெல்லாம் பண்ணியிருக்கான்னா, இந்திரனுடைய வெண்கொற்ற குடை, இந்திரனுடைய தாயினுடைய வைரத்தோடுகள், இந்திரன் இருந்த ரத்னங்கள் எல்லாத்தையும் திருடின்னு வந்துட்டான். பூமியில் இருந்த பதினாறாயிரத்தி நூறு இளவரசிகள் அவளை பிடிச்சு சிறை வச்சுட்டான். இப்படி எத்தனையோ தீமைகள் செய்து வந்த வெண் நரகன், ரொம்ப துஷ்டனாகிய நரகாசுரன் என்பவர் தாம். இப்படி சொல்லப்படுபவர்கள் எல்லாம். அப்ப தேனுகனும் முரணும் திண்திரல் வெண் நரகன் என்பவர் தாம், இவ அத்தனை பேரும் மடிய மடிந்து போகும்படி மாண்டு போகும்படி செரு அதிரச் செல்லும். செருனா போர்னு அர்த்தம், செல்லும்னா போகக்கூடியன்னு அர்த்தம். அதிரச் செல்லும்னா அதிரன்னா கம்பீரமாக ஸ்டைலிஷான்னு அர்த்தம். மிடுக்கோடு போறானா. அதுவும் அந்த நரகாசுரனோடு யுத்தம் பண்ண போகும்போது கண்ணபிரான் சத்யபாமா அருகில் இருக்கிறாள், கருட வாகனத்தில் செல்கிறான், போய் கம்பீரமா நரகாசுரனோடு போரிட்டு அவனை வீழ்த்தி வதம் பண்ணினான் என்ற வரலாறு பாகவதத்தில் பார்க்கிறோம். இந்த வாட்ஸ்அப் ஃபார்வர்ட்ல என்ன இருக்குன்னா சத்யபாமாவே நரகாசுரனை அழித்து விட்டாள் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அப்படியெல்லாம் புராணங்களில் சொல்லப்படவில்லை. கண்ணபிரான் தான் நரகாசுரனை வதம் செய்தான். வேணும்னா நீங்க ரெஃபர் பண்ணிக்கலாம். ஆகையினால தேனுகனும் முரனும் திண்திரல் வெண்ணரகன் என்பவர் தாம் மடிய, இவ அத்தனை பேரும் மடியும்படியாக செரு அதிரச் செல்லும், செரு என்னும் போரிலே அதிரச் செல்லும் மிடுக்கோடு போய் போர் புரிந்து இவ அத்தனை பேரையும் வீழ்த்தி, அதுலயும் அந்த நரகாசுரன் இந்திரன்டேந்து என்னென்ன அபகரிச்சு வச்சானோ அதெல்லாம் இந்திரன்ட்ட மீட்டு கொடுத்து, அந்த நரகாசுரன் சிறை வைத்திருந்த பெண்கள் அவளுக்கு இனி வாழ்க்கை என்ன ஆறுது, பதினாறாயிரத்தி நூறு பேர் நரகாசுரன் சிறையில இருந்தவா வேறு யார் மணந்து கொள்வார்கள்? கண்ணன் பார்த்தான், அவ அத்தனை பேரும் கண்ணனை விரும்பினார்கள், நானே மணக்கிறேன் என்று அத்தனை பேரையும் திருக்கல்யாணமும் பண்ணிட்டு அனுகிரகம் பண்ணினா கண்ணபிரான். இப்படி இத்தனை காரியமும் எதுக்கு பண்ணேன்னா வானவர் தாம் மகிழ, அந்த தேவர்கள் வந்து செய்த அந்த ஒரு பிரார்த்தனைக்காக நீ சகடாசுரனை முடித்திருக்கிறாய், பூதனைக்கு மோட்சம் கொடுத்திருக்க, வத்சாசுரன் கபித்தாசுரன் சொல்லி விளாம்பழ கன்றுக்குட்டி அசுரர்களை முடித்திருக்கிறாய், தேனுகனை முடித்தாய், முரணை முடித்தாய், நரகனை முடித்தாய், இத்தனையும் பண்ணின ஆனை கிருஷ்ணனை கூப்பிடுறா. யானை சொன்ன இல்லையா, அந்த குழந்தைகளை கூப்பிடும் போது எப்போதுமே மிருகங்கள் பேர் தான் ஞாபகம் வரும். நாய்க்குட்டி, கண்ணுக்குட்டி, பூனைக்குட்டி. இப்ப கிருஷ்ணனை யானைக்குட்டின்னு கூப்பிடுறா. பெரியாழ்வார் யசோதைக்கு எவ்வளவு பாசம் பாருங்க. ஆனை என் ஆனையே பாட்டினுடைய அந்த ஏழாவது வரியில பாருங்க. ஆக்சுவலா நாலு அடிதான், ஆனா அதை எட்டு வரிகளாக மடக்கி எழுதுவோம். ஏழாவது வரி பாருங்க, ஆனை என்னுடைய யானையே, ஏய் நீ மட்டும் நாட்டியம் ஆடினா ஒரு யானைக்குட்டியே ஆடுற மாதிரி இருக்கும், யானைக்குட்டியே ஏ குட்டி கண்ணா, ஆனை எனக்குருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. அப்படிப்பட்ட யானைக்குட்டி என் கண்ணுக்குட்டி எனக்காக ஆடுடா, எனக்காக ஆடுடா, தேவர்களுக்காக இவ்வளவு ஆடினாய், எனக்கு ஒரு கால் ஆடுக செங்கீரை. அவ ஒரு முறை பிரார்த்தனை செய்ததற்கு பல காரியம் செய்தாய், நான் பல முறை கேட்பதற்கு ஒரே ஒரு முறை ஆடு. ஆயர்கள் போரேரே, ஆயர்களுடைய போர்க்காளை போல் இருப்பவனே, ஆயர்களுக்கு அடங்கி இருப்பவனே, ஆடுக ஆடுகவே என்பது பாசுரம். ஆக வானவர் தாம் மகிழ வன்சகடம் உருள வஞ்சமுலை பேயின் நஞ்சமுது உண்டவனே, கானக வல்விளவின் காயுதிரக் கருதி கன்று அது கொண்டு எரியும் கருநிற என் கன்றே, தேனுகனும் முரணும் திண்திரல் வெண்ணரகன் என்பவர் தாம் மடிய செரு அதிரச் செல்லும் ஆனை எனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. உன்னிடம் பூமி பாரத்தை போக்கணும்னு பிரார்த்தித்த தேவர்கள் மகிழ்வதற்காக வலிமையான சகடம் உருண்டு உடையும்படியாக செய்தாய். வஞ்சிக்க வந்த பூதனையனுடைய விஷப்பாலை அமுதாக நினைத்து உண்டாய். அதன் பின் காட்டில் இருந்த வலிமையான விளாம்பழத்தின் காய் அது கீழே தள்ளணுங்கிறதுக்காக ஒரு கன்றுக்குட்டியை எடுத்து எறிந்த என்னுடைய கருப்பு நிற கண்ணுக்குட்டியே, தேனுகாசுரன், முராசுரன், ரொம்ப கொடுமை செய்யக்கூடிய பயங்கரமான நரகாசுரன், இவர்கள் அத்தனை பேரையும் போர் புரிந்து மிடுக்கோடு கம்பீரமாக போய் அழித்தொழிக்க வல்லவனே, என்னுடைய யானை குட்டியே, எனக்காக ஒரு முறை ஆடுடா, ஆயர்களின் போர்க்காளையே ஒரு முறை செங்கீரையாடு என்பது பாசுரத்துக்கான திரண்ட பொருள். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: In order to please the devas who offered their prayers to you, you kicked the wicked cart, you drank the poisonous milk of Putana as if it was elixir, you destroyed, you felled the wood apple fruit with the help of a calf with a demon inside it. You destroyed Dhenuka, Mura and the evil Narakasura with your might. Oh, my elephant, oh, my calf, dance the dance of Sengirai. Oh, the bull of the cowherds, dance, dance என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம். இவ்வளவு சொல்லியும் கண்ணன் ஆட மாட்டேங்கிறான், வேற என்ன சொன்னா ஆடுவான்? அடுத்த பாசுரத்தில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.